Hallelujah, praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு டே 2ல வந்து இரண்டாவது வாக்கிங்கு. கர்த்தருடைய கிருபை தான். இந்த நேரத்துல கூட நான் ஆண்டவருடைய வார்த்தை பேசும்படி ஆண்டவர் கிருபை அளித்திருக்கிறார். ஜெபத்துல உறுதியா இருங்க. உங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறதை நான் உணர்கிறேன். அநேகருடைய ஜெபம் கேட்கப்படுகிறது. நாம் சாதாரணமானவர்களா இருக்கலாம். சில நேரங்கள்ல சில விதமான வீக்னஸ் நம்முடைய வாழ்க்கையில காணப்படலாம். ஆனா குறை உள்ளவனாய் இருந்தாலும் கூடவே இருக்கிறார். நிறைவாம் புல்தரைகளில் மெதுவாய் நடத்துகிறார். சோ நாம் யாரும் நிறைவுள்ளவர்கள் என்று சொல்வதற்கு இல்லை, குறைவுள்ளவர்கள் தான். இன்னைக்கு நிறைய பேர் நீ குறைவுள்ளவன், குறைவுள்ளவன் என்று சொல்லி சொல்லி நம்ம கீழே தள்ளி கொண்டே இருப்பாங்க. ஆனா அதுக்கெல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாது. கர்த்தர் நம்மை நிறைவுள்ளவர்களா இருக்கும்படி பார்க்கிறார். சீக்கிரமாய் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ரொம்ப சீக்கிரம் நீங்கிடும். ரொம்ப சீக்கிரம் இந்த பிரச்சனை மாறும். உங்களுடைய குழப்பத்தின் நாட்கள் ரொம்ப சீக்கிரமாய் மறைந்து போகும். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். தேவரீர் நாங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கும் ஈடாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். தேவரீர் எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே. காலையில் உம்முடைய கிருபை எங்கள் மேல் பொழிந்தருளும். எங்களுக்கு சமாதானம் உண்டாகும்படி செய்யுங்க. சந்தோஷம், சுகம், ஆரோக்கியம், விடுதலை, ஆனந்த தைலத்தினால் எங்களை நிரப்புங்க. உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. ஆனந்த தைலம் என்கிற வல்லமையினால் நிரப்புங்க. ஸோ இதனால கூட கர்த்தர் உன்னுடைய பிரச்சனைகளை மாற்றி போடுவார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். சீக்கிரத்தில் எல்லாம் மறைந்து, துக்கங்கள்லாம் மறைந்து, சந்தோஷத்தை கர்த்தர் நம்ம கட்டளையிடுவார். மகிழ்ச்சியின் கட்டினால் நம்மை கட்டுவார். ஆனந்த சத்தத்தோடு நாம் கர்த்தரை துதிப்போம். ஆமென். God bless you. Amen. Day 2, மூணாவது வாக்கிங். ஆமென். மூணாவது வாக் இது. கர்த்தருடைய கிருபைதான். ஹல்லேலூயா. ஸோ 7 முறை வாக் பண்றது நல்லது. ஆமென். எல்லாமே வேதத்துல 7 முறை எரிகோ கோட்டையை சுத்தினாங்க. அதே போல நம்மளும் சுத்துவோம், ஏற்காடு சுத்துவோம். கர்த்தர் எல்லா தடைகளை உடைப்பார். ஆமென். God bless you. Amen.